குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே மருத்துவமனையில் நடைபெறுகிறது முன்பதிவிற்கு எயிட் செவன் பைவ் போர் எயிட் செவன் பைவ் சிக்ஸ் எயிட் தட்ட சீட முறுக்கு ரிப்பன் போகடா அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதய மந்த்ரா பிரதமர் மோடியை சந்திக்க என்னிடம் சொல்லியிருந்தால் ஓபிஎஸ்க்கு நான் அனுமதி வாங்கி தந்திருப்பேன் என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்

அது அவர் வெளியிட்ட பிறகுதான் அந்த கருத்தை சொல்ல முடியும் வெளியேறி போனதுக்கு அப்புறம் அவரை மீட்பு இல்ல இப்ப முதலமைச்சர் முதலமைச்சர் நான் கூட சந்திக்கலாம் என்னுடைய பிரச்சனைக்காக சந்திக்கலாம் அது கட்சி வேறு சந்திப்பு என்பது வேறு அறிவிப்பு அதாவது என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு சேர்ந்திருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் சொன்னாதான் நம்முடைய அதை கருத்து சொல்லணும் இல்லையா அவங்களுடைய சொந்த பிரச்சனை தான் அப்படின்னு நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார் வரும் பிரதமர் திரும்ப வரும்போது திரும்ப சந்திக்க வைக்க வாய்ப்பு இருக்கா சார் அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பா தரப்புல இருந்து கேட்டா நீங்க